பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரு பில்டிங் ஒன்று உடைச்சி கிடக்கு. அதுதான் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படி தான் இருக்குது. அறுநூற்று ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவு காட்டு பகுதியில் நிற்கிறோம். இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேம்பை தான் இன்றைக்கி காட்சிப்படுத்த போகிறோம். இதுவரைக்கும் நாங்கள் நிறைய கேம்புகள் விடுவிக்கப்பட்ட நிறைய கேம்புகளை உங்களுக்கு காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு பார்க்க போகிற camp ரொம்ப ரொம்ப பெரிய camp. நான் ரெண்டு நாள் போய் இந்த காணொலியை எடுத்து ஒன்றா தொகுத்து தான் இன்றைக்கு வழங்கி வழங்கியிருக்கிறேன். ஓகே, நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து காணொலிக்குள்ள செல்லலாம். நூற்று ஐம்பத்தி மூன்று படையணி இருந்த ஒரு இடம் தான் இது. அப்புறம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பிடிஇ என்று ஒரு போர்டு போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இந்த இடத்துல தான் எங்களோட காணொலி ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் யாரும் வீடுகள் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தூரத்துலேருந்து அதிகளவு மாடுகளை கொண்டு வந்து மே மேய்க்கிறதுக்காக கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. மின் வழங்குறதுக்குரிய அமைப்பெல்லாம் இருக்குது. நமக்கு வந்துட்டோம். ஸோ முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே பாருங்கள், ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இப்படி நல்ல அழகான டிசைனில் கட்டியிருக்கிறாங்க இந்த இடம் பாருங்கள். உள்ளே என்ன இருக்குது? ஓகே, உள்ளே ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல் மற்றும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல்களை பயன்படுத்தி தான் கட்டியிருக்கிறாங்க. செங்கல் மற்றும் சீமெந்து. அந்த கேம்புக்குள்ளே வந்துட்டோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நுழைவாயில் இருக்கிற இடங்கள்ல இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் பெரும்பாலும் அந்த செக்யூரிட்டி நிற்கிற இடம்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பிஇடின்னு ஒரு இது போடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல அறுநூற்று ஐம்பத்தி மூன்றுன்னு சொல்லி இலக்கம் போடப்பட்டிருக்குது. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுக்குள்ளேருந்து நாங்கள் போக போகிறோம். இங்கேருந்து பார்த்தா எந்த ஒரு கட்டிடம் எதுவுமே தெரியலை, ரொம்ப தூரத்தில் இருக்கிறது போல இருக்குது. ஸோ தொடர்ந்து போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துல ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு கட்டிடம் இருந்து உடைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் பாருங்கள், தரையெல்லாம் சிவப்பு சீமெந்து பூசப்பட்ட ஒரு கட்டிடம் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதில் ஒரு டைல்ஸ். சரி, ஓகே, இப்படி தொடர்ந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பில்டிங் எதுவும் தெரியலை. முன்னுக்கு ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. ஓகே, இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விகாரை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, விகாரைக்குரிய தோற்றம் தான் இருக்குது. ஆ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு ஓடுகள்லாம் அப்படியே கிடக்கு. இதில் பாருங்க, முழு ஓடுகள்லாம் கிடக்கு. மற்றபடி எல்லாமே உடைஞ்சு கிடக்கு. ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், இந்த சிங்க முக ஒரு இது ஒன்று இருக்குது. இதெல்லாமே டைல்ஸ், நல்ல டைல்ஸ் போட்டுருக்குறாங்க இது இந்த இடமெல்லாம். ஸோ இதுலேயும் அப்படி தான் இருக்குது. இதுதான் இந்த புத்தர் இருக்கக்கூடிய அந்த பீடம். நாலு பக்கமும் பாதை இருக்குது. இதுதான் பிரதான பாதை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றும் ஒரு பாதை இருக்குது இதுக்குள்ளே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு பாதை. இப்படி நான்கு பக்கமும் பாதைகள் வைக்கப்பட்டிருக்குது. அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இங்கே இதுதான் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், இப்படி தான் இருக்குது. ஓகே, இதன் பிரதான நுழைவாயில் இங்கால இருக்க வேண்டும் நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் எல்லாமே சிதைவடைஞ்சு கிடக்குது. ஓகே, இதுக்குள்ளே போக முடியாது, எல்லாம் முட்செடிகளாக காணப்படுது. இதுதான் ஸ்டார்டிங். ஓகே, இங்கேருந்து நாங்கள் அதுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இங்கேருந்து வேறொரு இடத்துக்கு போய் பார்க்கலாம். இது இந்த கேம்பில் இருந்த ஒரு பு பௌத்த விகாரை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு பெரிய புளிய மரம் வந்து நிலத்தோடு இருக்குது பாருங்க. அப்படி இந்த இடத்துலையும் அங்கால இருந்தது போலயே ஒரு பில்டிங் உண்டு. முழுமையாக தரமட்டமாக்கிட்டாங்க. ஆனால் அந்த நிலம் மட்டும் அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த சிவப்பு தரை, சீமெந்து பூசப்பட்ட நிலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ஓகே, அப்படியே தொடர்ந்து அங்கால போய் பார்த்தோம் என்றால் ஒரு பெரிய பில்டிங்கும் தெரியுது. பெரும்பாலும் அதை பார்த்தா குளியலறை, பாத்ரூமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஓகே, வாஷ்ரூம் தான் இங்கேருந்து பார்க்கவே தெரிகிறது. இந்த இடத்துல ஓகே வாஷ்ரூம் இருக்குது. இங்கே கொமட் உடைச்சி கிடக்கு. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தொட்டியும் இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க. சரி, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாஷ்ரூமே இருக்குது. ஸோ அதை அதுகளை எடுத்து காட்டியிருக்கிறேன். ஓகே, தொடர்ந்து போய் பார்க்கலாம் வேறு என்ன விஷயங்கள் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய பாதைகள் அப்படியே கிளை கிளையாக பிரிஞ்சு போகுது. எந்த பாதையினூடாக போகணுமென்று தெரியல. ஆனால் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய ஒரு தண்ணி தொட்டியில் ஒன்று இருக்கு பாருங்க. இது இராணுவத்தால் கட்டப்பட்டதா அல்லது இயக்கத்தின்டையாங்கிறது தெரியாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய தண்ணி தொட்டி உண்டு. ஓகே, கிட்ட போய் பார்க்கலாம். இதில் ஒரு போர்டு ஒன்றும் கிடக்கு, பி ஜீரோ த்ரீ. உங்களை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஓகே, இதில் ஏறக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் மேலே ஏறி பார்ப்போம். பசிக்கு நாங்கள் ஏறி வந்துட்டோம். இங்கே பாருங்க, மேலே இருக்க அந்த தொட்டி. நாங்கள் இந்த அரை பகுதியில் ஏறி வந்து பார்க்குறோம். இந்த வௌவால் ஏதோ சாப்பிட்டு வித்துக்கெல்லாம் போட்டு போட்டு கிடக்கு.
ஓகே, இப்படியே இன்னும் ஏறி போகலாம், ஆனால் வேண்டாம், காணும். இங்கே பாருங்க இப்படி இருக்குண்டு. ஓகே, இந்த தண்ணி தொ தொட்டிலையும் எங்களால் இயன்ற மட்டும் மேலே ஏறி பார்த்துருக்கோம். ஆனால் இன்னும் மேலே போய் பார்க்கலாம், ரிஸ்க் எடுக்கணும் கொஞ்சம். சரி, இந்த மாதிரி வேறு என்ன விஷயங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பெரிய கிணறு ஒன்று இருக்குது இந்த இடத்துல. நல்ல பெரிய கிணறு, இங்கே பாருங்க எப்படி இருக்கு. வா, நடு காட்டுக்குள்ளே இப்படி ஒரு நல்ல தண்ணியும் இருக்குது. இங்கே பாருங்க கிணறு கட்டியிருக்காங்க எப்படின்னு. ஓகே, கிணறோட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய தண்ணி தொட்டியும் இருக்குது. ஓகே, இந்த தொட்டி பெரும்பாலும் உடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஓ, தொட்டி உடைச்சிட்டாங்க. அவங்கள பெரிய கிணறு தொட்டி. ஓகே ஓகே மக்களே, இப்போ நாங்கள் தொட்டியும் எடுத்து காட்டிட்டோம். ஓகே, தொடர்ந்து முன்னுக்கு பார்த்தோம்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. ஓகே, அதையும் போய் பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரு பில்டிங் ஒன்று உடைச்சி கிடக்கு. இங்கே பாருங்க அப்படி இருக்குன்ட்டு. இது கிச்சன் கேன்டீன் அந்த மாதிரியா சரியாக தெரியல என்னண்டு. இதுக்கு பின்னால் ஒரு ரூமும் இருக்குது. வாவ், எல்லாம் டைல்ஸ் போட்டு சும்மா வேறு லெவலில் கட்டியிருந்துருக்குறாங்க. ஓகே, இதுக்குள்ளேயும் போய் பார்ப்போம். உங்களாலெல்லாம் முழுமையாக உடைஞ்சு கிடக்குது இல்லைனா. இது அப்படியே இருக்குது. உங்களை பார்த்தா உங்களை இன்னொரு ஒரு பில்டிங்கும் இருக்குது. எல்லாம் பற்ற போயிடுச்சு போச்சு. ஓகே, இங்கே பாருங்க.
ஓகே, இங்கேயும் கட்டிடம்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. உடைக்கப்பட்டிருக்குது. இதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இதன் பின்புறம் போய் பார்த்தோம்டா, ஆ தண்ணி தொட்டி தான் இது. வந்து கெண்டின் தான், கை கழுவுறதுக்குரிய இடமெல்லாம் இருக்குது. இந்த அப்படியே இங்கால போய் பார்த்தோம்னா இதுக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. அட, இதுலேயும் ஒரு தண்ணி தொட்டி. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இடம் உண்டு. போ போய்கொண்டே இருக்கலாம் போல், அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த தண்ணி தொட்டிக்கு ஏறக்கூடிய மாதிரி வசதிகள் இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஏதோ செல்வில் இந்த இடமாக்கி இருக்குது. என்ன ஓகே, இது வந்து டாய்லெட் ஃபிட் டாய்லெட் ஃபிட்டு இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்ட ஒரு பெரிய பில்டிங் உண்டு. இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இப்படி நல்ல பெரிய பில்டிங்காக இருக்குது இந்த இடம். நல்லா பூக்கண்டுகள்லாம் வைக்கப்பட்டிருக்குது. ஓகே, உள்ளே போய் பார்ப்போம். இது வாஷ்ரூம் தான். ஓகே, எல்லா இடத்துலையும் கொமட்டு உடைஞ்சி தான் கிடக்கு. அங்காலேருந்து அதே செட்டப் தான் இங்கேயும் இருக்குது. ஓகே, இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் இந்த இடத்துல இது எல்லாமே உடைஞ்சிருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஒரு தொட்டியில் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, அப்போ இதையும் நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்திட்டோம். தொடர்ந்து போய் பார்ப்போம் வேற என்ன விஷயங்கள் புதுசாக இருக்குதுண்டு.
இதுக்குள்ளே இப்படியே போனால் போய்கொண்டே இருக்கலாம் போல், அவ்வளோ பெரிய. ஓகே, நாங்கள் அப்படியே திரும்பி போக போகிறோம். ஆ தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு பெரிய தண்ணி டேங்க் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல நாங்கள் பார்த்த அதே பேட்டர்னில் இப்படி நிறைய இடங்கள்ல இப்படி மாறி மாறி இருக்குது. ஏன் இப்படி கட்டி வச்சுருக்குறாங்க? இங்கே வரும். ஆ ம் ஓகே, அதுக்குள்ளே அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஒரு இதுக்குள்ளே என்னப்பா, இதுக்குள்ளே ஏதோ ஒரு இதில் ஏதோ கருப்பு ரப்பர் சீட்டுகள் வந்து அப்படியே கிடக்கு கிடக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல இந்த camp தான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுலேயே மிகப்பெரிய கேம்பாக இருக்கும். இதில் ஒரு பெட் ஒன்றும் இருக்குது. இதுக்குள்ளே உடைஞ்சு கிடக்க ஒரு பகுதி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டிடம் இருக்குது. இதுவும் பாத்ரூம் வாஷ்ரூமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் கட்டு முள்ளு செடி, இதில் போக முடியாது.
இப்படியாப்பட்ட வித்தியாசமான இடங்களை இதுக்குள்ளே பார்க்கக்கூடியதாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மற்றும் ஒரு கட்டிடம் தரைமாக்க தரைமட்டமாக்கப்பட்ட நிலையில் மற்றும் ஒரு கட்டிடம் இருக்கிறத பார்க்கலாம். அங்கால இந்த இடத்துல இங்கே முதல்ல பார்த்த அதே மாதிரி இதில் அந்த கருப்பு சீட்டு ஒன்று கிடக்கு. இது என்னென்னு தெரியல சரியா. இப்போ முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இந்த காகித பூ செடி ஒன்று இருக்குது. நல்ல பூக்கள் பூக்கிறது பூத்துருக்கு பாருங்கள். இங்கே அப்படி இருக்குங்க. இந்த தாவரத்தின் அடியில் ஏதோ ஒரு துணி ஒன்று கிடக்கு, ஷர்ட் ஏதோ ஒன்று கிடக்கு. இங்கே இந்த இடம் ஃபுல்லாக அந்த பூ தான். அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பில்டிங்கும் இருக்குது. இதுவும் முக்கியமான பில்டிங் எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டு இந்த வாஷ்ரூமுகளை மட்டும் விட்டுட்டு போயிருக்காங்க. அதையும் சும்மா விடலை, எல்லாம் உடைச்சி போட்டு தான் விட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்க தொட்டி. ம் இந்த அந்த கம்பெனியை பார்த்தா தெரியும் யாருடையது, எங்கே வாங்கி வேண்டினாங்கன்ட்டு. இப்போ அடுத்தபடியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு முன்னுக்கு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அந்த இலக்கமும் போட்டு கிடாக்கு. இன்னொரு ஒரு கைவிடப்பட்ட பில்டிங் உடைஞ்சி சிதைவடைஞ்சு கிடக்கு. இந்த தரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை நிறத்தில் இருக்குது. வாவ், இந்த இடத்துல பெரிய தண்ணி டேங்க் வச்சுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வச்சுருந்துருப்பாங்க இந்த இங்கே ஏஜிடபிள்யூ நிறைய யோக்கட் கப்புகள்லாம் கிடக்குது. இப்போ அதுகளை பார்த்தா பெரும்பாலும் கேண்டீனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இதில்.
ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு காட்டு பகுதிக்குள்ளே நாங்கள் இன்றைக்கு ஒரு விடுபட்ட நிலையில் இருந்த ஒரு கேம்பை காணொலியாக பதிவு செய்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தண்ணி தொட்டிகளாக இருக்கட்டும், நிறைய கட்டிடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு சிதைந்த நிலையில் காணப்படுது. ஸோ வரும்போது இந்த பாதை வழியால் வந்த ஒருவரோட கேட்கும்போது அப்ப அவர் சொன்னார், இந்த இடத்தை பொதுமக்கள் பாவனைக்காக கொடுக்க இருப்பதாக சொல்லியிருந்தார். மற்றபடி உண்மையிலே ஒரு வித்தியாசமான இடத்தை இன்றைக்கி காணொலியாக காட்சிப்படுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.